பின்பு ஊர்வனவாயும் பின்பு பறவைகளாயும் பின்பு விலங்குகளாயும் பிறந்து பின்பு முன் செய்த நல்வினை வந்து பொருந்த மனிதர்களாய் பிறக்கும்.
இந்த கூர்ப்பின் அடிப்படை அங்கேயே தொடங்கிட்டு.
அங்கே தொடங்கிட்டு.
ம்.
அப்ப அப்படி அந்த இந்த நிலையில வந்து வந்து திருப்பி பிறந்து போவார்கள் என்று கேள்விப்படுறது.
ம். ம்.
இப்ப கேள்வி என்னென்று கேட்டால் திருப்பி எங்களுக்கு இந்த சுவர்க்க நரகங்களை பற்றி மேலதிகமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்ற கேள்வி இருக்கின்றது இல்லையா?
ஓ.
இப்படி உண்மையாக இருக்கின்றனவா?
மற்ற டாக்டர் இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ நாவலர் வந்து எழுந்தமானமாக சொல்லியிருக்க மாட்டார். அவர் தகுந்த ஆதாரங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து தான் இதை பற்றி எழுதியிருப்பார். சைவ வினாவிடை எழுத்தில் போடும் பொழுது அதற்கு வேண்டிய ஆதாரங்கள் கட்டாயம் இருக்கும்.
இருக்கும். இப்ப என்னன்னு கேட்டா, இறந்தவுடன் நல்ல ஆத்துமாக்கள் போகிற பாதை கொண்டு இருக்கின்றது.
அந்த அடிப்படையில். ஓ. ஓ, நீங்கள் ஓ.
சுவர்க்கத்துக்கு போகிறது நரகத்துக்கு போகிறதெல்லாம் சொன்னோம். இது வந்து 99% ஆன்மாக்கள் இந்த சுவர்க்க நரகத்திலே போகுது.
ஓ.
இந்த சுவர்க்கத்துக்கு போன என்ன நரகத்துக்கு போன என்ன ரெண்டு பேரும் திருப்பி வரத்தான் வேணும்.
ம். ஓஹோஹோ. என்றால் அவர்களுக்கு எஞ்சி இருக்கிற அந்த கர்மவினையை தீர்ப்பதற்கு.
ஓ, தீர்ப்பதற்கு. ஆகவே இந்த சுவர்க்கமும் நரகமும் முத்திப்பாதை அல்ல.
ஓம் ஓம். ம் ம்.
அந்த மாணிக்கவாசகர் சொல்லுகின்றது, மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே என்று சொல்லுகிறார் இல்லையா?
இறுதி நிலை அல்ல. நெற்பிறவி ம் ம்.
அதாவது there is no more returns here என்ற நிலை இங்கே வரையில.
O. ம். ஓமோம்.
இந்த சுவர்க்க நரகங்களுக்கு போனால் திருப்பி வருவோம், அந்த நிலை வரை மட்டும் திருப்பி திருப்பி வந்து போக வேணும்.
ம்.
அப்ப இந்த நிலையில இந்த சுவர்க்க நரகங்களுக்கு போகின்ற பொழுது இந்த நிலையை சொல்றது இருள் சேர்ந்த இடம், அதாவது தூம மார்க்கம் என்று சொல்லுவோம்.
ம். ம் ம்.
அதான் வள்ளுவர் இதையும் சொன்னார், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை, அதாவது நெஞ்சத்திலே அருள் உள்ளவர்களுக்கு, who has a kindness in their heart,
இல்லை. ம்.
இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ்.
ஓ.
Never enters the worlds of darkness.
திரும்பி அவர் போக மாட்டார்.
ஓ, அந்த இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இங்கே உங்களுக்கு நெஞ்சத்தில் அருள் இருந்தால், இரக்கம் இருந்தால் நீங்கள் இந்த இருண்ட பாதையில போக மாட்டீர்கள்.
மாட்டீர்கள்.
உங்களுக்கு ஒளிப்பாதை என்று புறம்பாக ஒன்று இருக்கின்றது.
ம்.
அது மேலே அரிதாகத்தான் அந்த ஒளிப்பாதை வரும்.
ம் ம் ம்.
ஒளிப்பாதை வலுது அரிதாகத்தான் வரும்.
அரிதா.
அது ஆயிரத்தில் லட்சத்தில் கோடியில் ஒருவருக்குத்தான் வரும்.
ம் ம் ம்.
அந்த ஒளிப்பாதையிலே போகின்ற பொழுது அந்த அந்த ஒளிப்பாதையில போகிற பொழுது எத்தனையோ பேர் வரவேற்கிறார்கள் இவரை.
ஆமாம்.
அதை சொல்லுவார்கள், ஒளிப்பாதையில போகிற பொழுது அக்னி தேவதை வரவேற்கின்றது, பகலுக்குரிய presiding deity of the day வரவேற்கின்றது, சுக்லபட்ச தேவதை presiding deity of the bright half of the year இருக்கிறது இல்லையா, அது வரவேற்கின்றது, உத்தராயண தேவதை அது வரவேற்கின்றது, வருஷ தேவதை deity of the year வரவேற்கின்றது, வாயு தேவதை, சூரியன், சந்திரன், மின்னல், வருணன், இந்திரன், பிரம்மா, இப்படி 40 பேருக்கு மேல வரவேற்கிறார்களாம் போற பாதையில.
ஆமாம். இந்த ஒளிப்பாதையில் போகிற.
ஒளிப்பாதையில போறவர்களை இப்படி இவர்கள் வரவேற்கின்றார்கள். அப்ப இதைத்தான் சொல்லுவார்கள் அப்பர் சுவாமிகள் தேவர்த்தார் சொல்லுகிறார், சூரிய மண்டலத்தின் ஊடு போவார்கள் அவர்கள் என்றால் இந்த சூரியன் அல்ல, அது சொல்றது அப்ராகிருத சூரியன், இந்த பௌதீக சூரியன் அல்ல, இதுக்கு அப்பாற்பட்ட சூரியன்.
ம் ம். சூரியன் அல்ல.
இந்த சூரியன் நிற்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கின்ற சூரியன் பௌதீக சூரியன்.
ம்.
அந்த சூரியனுக்கு அதிதெய்வமாக பிரிசைடிங் டெய்டியாக இருப்பவர் சூரிய தேவன்.
இவர் ம்.
அவர்தான் நவக்கிரக தேவதையாக நாங்கள் வழிபடுகின்றோம்.
அந்த குதிரையில் போகிற மாதிரி ஒரு
ஓ, இதை விட ஒவ்வொரு மாதமும் அந்த சூரிய அதிதேவதையாக வந்து போற அந்த தேவர்கள் சொல்லுவார்கள் துவாதத ஆதித்யர்கள், 12 சூரிய தேவர்கள் இருக்கின்றார்கள்.
ம்
இந்த துவாதச ஆதித்யர்களை விட இந்த பௌதிக சூரியனுக்கு அப்பாற்பட்டு அப்ராகிருத சூரியன், இந்த சூரியனுக்கெல்லாம் ஒளி கொடுக்கிற சூரியனாக அப்ராகிருத சூரியன் என்றால் இந்த பௌதிக இதுக்கு அப்பாற்பட்ட சூரியன் என்று இருக்கின்றது.
அப்பாற்பட்ட
அந்த சூரியனைத்தான் இவர் சொல்லுகின்றார், அங்கதிரோன் அவனை அண்ணலா கருத வேண்டா. இந்த சூரியனை நீங்கள் கடவுள் என்று நினைக்க வேண்டாம். வெங்கதிரோன் வழியே போவதற்கு அமைந்து கொண்பின். அவன் ஊடாக அங்கால போறதுக்கு நீங்கள் உங்களோட வாழ்க்கையை தயார்படுத்திக் கொள்ளணும். அங்கதிரோன் அவனை உடன் வைத்த ஆதிமூர்த்தி செங்கதிரோன் வணங்கும் திருச்சோற்று துறையனாரே.
ம்.
Prepare yourself to go to
Feet of the
the feet of the Lord or go to the heavenly state by piercing through the sun of the hot rays.
ம் ம்
இது அப்பர் சுவாமிகளுடைய தேவாரம். ஆழ்வார் கூட இப்படித்தான் சொல்றார். ஆழ்வார் என்ன சொல்றார்? இருளகற்றும் எரிகதிரோன் மண்டலத்தூடு, இந்த இருளகற்ற இந்த சூரியன் மண்டலத்தின் ஊடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி, அங்கே ஏணி கொடுத்து ஏற்றி வைக்கிறாராம் பெருமாள்.
ம் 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 ம்.
நீங்க இப்படி இந்த ஆத்மா போயக்குள்ள அங்கே ஒரு வாசல் இருக்குது, அவர் இப்படி ஏணி கொடுத்து உங்களை எடுத்து கை கொடுத்து மேலே எடுத்து போட்டு ஏணி எடுத்து வைக்கிறார். ஏற்றி வைத்து ஏணி வாங்கி அருள் கொடுத்து அடியவரை ஆட்கொள்வான். இது பெரியாழ்வார் பாடின பாட்டு.
பெரிய ஆழ்வார்.
The Lord who lifts the devotees through the realms of the radiant sun with a tall ladder of no return.
ம் ம் ம்.
Ladder of no return.
No return எடுத்துட்டா இப்போ அங்கே திரும்பி வரையல.
Reveals himself and take them into his service, resides in Thiruvarangam. இது பெரியாழ்வாருடைய திருமொழியிலே இருக்குது.
ம்
இதே மாதிரியாக ஸ்மிருதிகள்லையும் இருக்கு. பராசர ஸ்மிருதி, எங்களுக்கு 18 ஸ்மிருதி நூல்கள் இந்த மதத்தில். இன்றைய சட்ட நூல்களுக்கு எல்லாம் அடிப்படை ஸ்மிருதி நூல்கள். அந்த ஸ்மிருதி நூல்களில் பராசரமே சொல்லுது, பரிபிராஜகர்களாக திரியும் ஜோகிகள், அதாவது ஜோகிகளாக திரிகிறவர்கள், போரில் புறமுருகிடாது மரித்த வீரர்களுடைய ஆன்மாக்கள்
ம். யோ சன்னியாசி. ம். ஓ, அவையும் போகணும்.
சூரிய மண்டலத்தை பிளந்து கொண்டு மேலான உலகங்களுக்கு செல்கின்றன. இது பராசர ஸ்மிருதி 3ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம்.
ம்
Parivrajaka mendicant, jogins and heroes killed in the battles without scars on their backs are two kinds of men whose soul penetrating right through the solar disk ascend to the higher planets or higher regions.
ம் ம்.
இது அங்கே இருக்குது. இந்த விதமாக இந்த ஒளி மார்க்கம் இப்படி போகுது. அது அந்த மார்க்கம். அடுத்ததாக இந்த யமலோகத்துக்கு போற பாதை இருக்குது. அதான் கேட்டார்கள் எவ்வளவு நாள் செல்லுமென்ட்டு.
அதான் இருள் மார்க்கம். இருள் மார்க்கம். ம்.
பொதுவாக இறந்தவுடன் என்ன நடக்கணும்னு கேட்டால் இங்கே இருந்து எங்கள் எல்லாருக்கும் ரெடி ஃபார் the journey, அடுத்த ஜேர்னி.
ம். ம்.
அது வந்து இந்த ஒளி மார்க்கம் எல்லாம் எங்கள் எல்லாருக்கும் வராது.
வராது.
ரமண மகரிஷி இருந்தார், அவர் போனார்.
ம். ம்.
அவர் போகும்பொழுது அந்த ஒளியை பல பேர் பார்த்தார்கள். ஒரு நட்சத்திரம் வடக்கு நோக்கி போகிறதை வெகு தூரத்திலிருந்தே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது ரமண மகரிஷி மறைந்த போது.
ஆமாம். போகும்போது.
அதே மாதிரியாக சுந்தரமூர்த்தி நாயனார் போகிற பொழுது ஒளி மார்க்கமாக போனார், வானத்தில் பார்த்தார்கள். பெரிய புராணத்தில் அப்படித்தான் சொல்லுகிறது. உபமன்யு முனிவர் கைலாயமலை சாரல்ல தன்னுடன் இருந்த மற்ற முனிவர்களோடு இருந்தார். வானத்திலே ஒளி மண்டலம் போகின்றது, வெள்ளை யானையிலே போகின்றார்.
வெள்ளை யானையில் போனதாக ஒரு ஓ!
அப்ப அந்த
ம். அது உண்மையிலே அதெல்லாம் எங்களுடைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் அதிகம் அசட்டை செய்யவில்லை. அதான் அங்கே வாரசியான
அந்த ஒளி மார்க்கமாக போகின்ற பொழுது சில வேளை மற்றவர்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இருக்கும். ம்.
அதான் அந்த சிறப்பு அதில். அப்ப அந்த நேரத்தில் அந்த ஒளி வழியாக அந்த இதில் போகின்றார். அதை பார்த்தவுடன் அவர் சொல்லுகின்றார், இங்கே வந்து இது போறது சுந்தரர்.
ஓஹோஹோ!
அப்ப இங்க போறது சுந்தரர் என்று சொல்லுகின்றார்.
சுந்தரர்.
அப்ப இந்த ஒளிமயமாக போகின்ற தன்மை அங்கே பார்க்கின்றோம். அதே மாதிரியாக அது அரிதாக கிடைப்பது.
ஆமாம்.
ஆனால் எங்கள் எல்லாருக்கும் பாதை வந்து யமலோகம்.
அப்ப இருள்.
அதான் ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்.
<laughs>
யமனுக்கு சில டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. He is a directional god of the south, தென் திசை கடவுள்.
ம். ஆமாம். இது நான் போன முறையும் பார்த்தேன்.
He is a head of the department of the hells, நரகலோகங்களுக்கு அதிபதி அவர்தான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் அவரிடம் தான் இருக்குது.
ம். ம். ம்.
அவர்தான் சீஃப் ஜஸ்டிஸ்.
ம்.
அதான் தர்மராஜா என்று சொல்லுகிறோம்ல, தர்மத்துக்கு பார்த்து கொடுப்பவர்.
ரெண்டு பெயர். ராஜன். ம்.
அப்ப அந்த ஊருக்கு போற பாதை வந்து இந்த உயிர் விட்டவுடன் இங்கே சில காலம் சஞ்சரிச்சு.
ஓ!
பொதுவாக சொல்லுவார்கள் அந்த 31 அந்த அந்தியட்டி முடியும் வரைக்கும் இங்கே இருக்கலாம், உயிர் இங்கே நிற்கக்கூடிய சாற்றுகள் இருக்க கூட அதில் இருந்துட்டு அதுக்கு அப்புறமாக அந்த பயணம் தொடங்கும்.
சாத்தியக்கூறுகள். ம். ம்.
அப்ப 31 அந்தியட்டி முடியும் மட்டும் எங்கே அது வாழ்ந்ததோ அந்த வாழ்ந்த இடத்தை சுற்றி சுற்றி கொண்டு இருக்கும்.
சுத்தி சுத்தி நிக்கும். ம். அதால்
அதுக்கு தான் நாங்கள் அந்த காலத்தில் அவர்களுக்கு தினமும் அவர்களுக்கு உணவு நீர் வைத்து அவர்களுக்காக அவர்களை பிரார்த்திப்பதல்ல. கணவர் படத்தை வச்சு மாலை போட்டு இறந்தவர்களை தான் கும்பிடுறார்கள்.
அல்ல.
அது தவறு.
அப்படி அப்படி இல்லை.
அது இறந்த ஆன்மாக்களுக்கு தங்களுக்கு சாந்தி கொடுக்கும் வல்லமையும் இல்லை, மற்றவர்களுக்கு சாந்தி கொடுக்கும் வல்லமையும் இல்லை.
ம்.
அவர்களுக்கு அதை வைத்து படைத்து இறைவனை நோக்கி ஒரு சிவபுராணமோ ஒரு திருவாசகமோ தேவார திருவாசகங்களை பாடி ஒரு பஜனை பாடல்களை பாடி சில மந்திரங்கள் நாம ஜபங்களை அவருடைய பிள்ளைகள் மக்கள் மருமக்கள் பேரப்பிள்ளைகள் இல்லத்திலே சொல்லி வர அவருடைய ஆத்மாவும் சாந்தமடையும்.
ம். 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 ம்.
அவருடைய இழப்பினாலே வருத்தமுறுகின்ற துன்பமுறுகின்ற மனைவி பிள்ளைகள் உறவுகள் அன்பு மக்கள் எல்லாரும் அவருடைய உள்ளமும் சாந்தி அடையும்.
ம்.
அந்த வீட்டுக்கும் அந்த இறந்த ஆத்மானுடைய பிளெஸிங் கிடைக்கும், இந்த பித்தினுடைய பிளெஸிங் கிடைக்கும்.
ஓ! அது சரி. அதுக்கு அதுக்காக ம்.
இதுதான் உண்மையா செய்ய வேண்டியது.
ம்.
இதுக்கு பிறகும் எங்கால யமலோகத்துக்கு போற பாதை அங்க போய் சேர கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுக்கும்.
ஆமாம்.
ம்.
அதுதான் நாங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த ஆட்டத்துவசம் அந்த காலத்தை வச்சிருக்கிறது.
வைக்கிறது. ம்.
இந்த ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் மாசம் மாசம் அந்த திதி வருகின்ற பொழுது மாசம் மாசம் மாசிக திதி கொடுக்க வேண்டும்.
வேணும்.
திதி கொடுக்கிறேன்னா ஏதோ பெருசா பூஜை பண்ணி அலங்க அப்படி செய்யறதில்ல.
அப்படி செய்யலை.
அவர்களுடைய மாசம் மாசம் அவர்கள் இறந்த திதி, இந்த லீவ்ன டே வரும் இல்லையா, the bright half of dark ஹாஃபில் இத்தனையா நாள் உண்டு.
ம். ம்.
அந்த நாள் வருகிற ஆண்டு அவர்களுக்கு அந்த ஒரு அவர்களுக்கு பிரியமான ஒரு உணவோ ஏதோ படைத்து வைத்து ஒரு தோத்திரத்தை சொல்லி வழிபட்டு வர வேண்டும்.
அதான் உண்மை.
அதான் என்னடா முதல் ஒரு மாசத்துக்கு ஒரு வழியாக வழிபட்டு கொண்டு வருகின்றோம்.
அது சரி.
இப்பொழுது அப்படி வழிபட்டு வர வேண்டும்.
ம்.
இந்த ஊருக்கு செல்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுக்கும். இதைத்தான் கந்தர் அலங்காரத்தில் சொன்னார்.
ம்.
ஊற்றுவன் ஊர்க்கு செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. அந்த போற வழியில வந்து நிறைய கஷ்டம் இருக்குது, நிறைய வெயில், அதாவது வெக்கை தாங்காது, தண்ணி கிடையாது, மரம் கிடையாது, நிழல் கிடையாது, முட்கள், அந்த பசி தாகத்தோடு தான் அந்த பாதை போகும்.
ம். ம்.
ஜமதூதர்கள் அழைத்து கொண்டு போவார்கள்.
ம்.
They tell again and again about the cruel hells and the excruciating thirst and pains on the way to the abode of Jama, the Lord of Death. இது கந்தர் அலங்காரம், அருணகிரிநாதர் பாடி கந்தர் அலங்காரத்தில் இதை சொல்றார். இது அருணகிரிநாதர் மட்டும்தான் சொல்லி வச்சாரண்டு இல்லை, திருக்குர்ஆனிலேயும் இதே வசனம் இருக்குது.
அது பேர். ஓஹோ!
உங்களில் ஒருவருக்கு மரண நேரம் வந்துவிட்டால் இறைவன் அனுப்பிய வானவர்கள் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவார்கள்.
ம்.
அவர்கள் அந்த கடமையில் எந்த குறையும் வைப்பதில்லை. இந்த குர்ஆன்ல வந்து 6ஆம் அதிகாரம் 61ஆம் வசனம்.
அப்ப இத பற்றி அதிகம் பேசுவதில்லை நிறைய பேர்கள்.
இதே மாதிரி அடுத்தது இன்னொரு வசனம் 32ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் மீது நியமிக்கப்பட்ட மரணத்தின் வானவர்கள், அது சொல்லுவார்கள் மலக்குல் மவுத், மலக்குல் மவுத், நாங்கள் ஜமதூதர்கள் என்று சொல்லுவோம் இல்லையா, அதுதான் உங்களை முழுமையாக கைப்பற்றிக் கொள்ளுவார்.
ஓஹோஹோ! மவுத். சொல்லுவாங்க அவர்கள்
இது 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் திருக்குர்ஆன்ல.
திருக்குர்ஆன்ல.
அதே மாதிரியாக இந்த போற பாதை இருக்குல்ல, வலியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே என்று அருணகிரிநாதர் சொன்னதை அப்படியே குர்ஆன்ல சொல்லி இருக்கு.
ஆமாம். ம்.
பின்னர் முகங்களிலும் முதுகுகளிலும் அடித்தவாறு உயிர்களை கைப்பற்றி செல்லும் போது நிலைமை எப்படி இருக்கும்? இது 47ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் குர்ஆன் சொல்லுது.
அப்ப இப்படி
இதுதான் அந்த ஜமலோ. இது நரக வேதனை இல்லை, போற பாதையில ஒரு டேஸ்ட்,
இல்ல பாதையில இருக்கிற இது. அங்க போன அப்புறம் இருக்கு.
சொல்லுவார்களே, சின்ன ஒரு இமோஷன் கொடுக்கறதுண்டு, அந்த பாதை அப்படி போகுது, அங்க போகுது.
ஆமாம், ஆமாம். ம்.
இதுதான் அந்த போற பாதை. இதுக்கு தான் ஒரு வருஷம். இந்த காலத்துக்குத்தான் நாங்கள் மற்றவர்களுக்கு தண்ணி தானம், தான தர்மம் கொடுக்கிறது, தண்ணி தானம், தண்ணி தொட்டி தர்மம்.
தான தர்மம். ஓ!
மற்றது அந்த நாளில் கிணறு வெட்டி வைப்பார்கள், குளம் வெட்டி வைப்பார்கள், அல்லது பிள்ளைகளுக்கு பால் வார்க்கிறது, பாயாசம் கொடுக்கிறது, சின்ன பிள்ளைகளுக்கு தின்பண்டம் கொடுக்கிறது.
ம். ம்.
பொதுவாக திருமணம் ஆகாது இறந்தவர்களுக்கு அது இருக்கிறது கட்டாயம்.
செய்வது. ம்.
மற்றவர்களுக்கெண்டா அவர்களுக்கு மூன்று விதமான போஜன தானம் இருக்குது. ஒன்று பிராமணர்களுக்கு பிராமண போஜனம், அவர்களுக்கு சமைத்த உணவு நீங்கள் கொடுக்க முடியாது, அவர்கள் சமைத்து சாப்பிடக்கூடிய அரிசி மரக்கறி அல்ல அதுக்குரிய பணம் பொருளை கொடுப்பது.
ம். கொடுக்க அப்படியே காய்கறி. ம்.
இரண்டாவது மாகேஸ்வர பூஜை.
ஓ!
மாகேஸ்வர பூஜை என்றால் சும்மா அன்னதானம் இல்லை, அன்னதானம் ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பது.
ஓ
மாகேஸ்வர பூஜை இறைவனுடைய அடியவர்களுக்கு கொடுப்பது, அமுது கொடுப்பது.
ஓ ஆமாம்.
மூன்றாவது அன்னதானம், ஏழை எளியவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுப்பது அன்னதானம்.
ம். கொடுப்பது.
இந்த மூன்று வகையான பசி தாகத்தை தீர்ப்பது, வஸ்திர தானம் கொடுப்பது. இந்த மூன்று வகையான ஆட்களுக்கும் வஸ்திரங்களை தானமாக கொடுப்பது.
ம்.
இதுக்கு தான் நாங்கள் இறந்த பிறகு தானம் கொடுக்கிறோம் இல்லையா? வஸ்திரம் கொடுக்கிறோம், குடை கொடுக்கிறோம், மிதிவடி கொடுக்கிறோம், செருப்பு கொடுக்கிறோம் இல்லையா?
ஆமாம். ம்.
அந்த பாதைக்கு போவதற்கு இது எல்லாம் வழியாக இருக்கும். இந்த கேள்விகள் வருகின்றன எடுத்துக்கொண்டு அங்காலே போகலாம்.
ஓ, இப்போ நேர் வந்துக்கிறார் டாக்டர், கேட்போம் நேரடியாக இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம், நான் இது லலிதா ப்ளூடி.
ஆமாம், சொல். ஆ, சொல்லுங்க.
சொல்லுங்க.
பாராட்டுக்கள் டாக்டர் இருவருக்கும்.
வணக்கம், சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நீங்கள் சொல்றது எல்லாம் எனக்கு எங்கட மதத்திலும் மற்ற மதங்களிலும் இப்படி எழுதியிருக்கின்றது.
ம்
ஆமாம்.
ஆனால் நாங்கள் யோசித்து பார்த்தால் வாழ்வின் குறிக்கோள் உண்மையாக சொர்க்கம்தான். ஆனால் இந்த சொர்க்கம் இந்த அமிர்தம், நித்தியத்துவம், பேரின்பம் வழியும் ஒரு இடமல்ல. சொர்க்கம் என்பது உண்மையாக ஞானம் பெற்ற மனித மனதில் ஒரு உயர் நிலையை பற்றிய ஒரு விழிப்புணர்வு. அதாவது தன்னலம் மறந்து நான் எனது என்ற தன்மையை மறந்து நிபந்தனையில் அன்பு நிறைந்து வாழ்ந்தால் இங்கே நாங்கள் வாழும் பொழுதே அந்த சொர்க்கத்தை அடையலாம் என்றது ஒரு எனக்கு எப்படி இந்த இது வந்ததோ தெரியாது. நான் பிறகு பார்த்தால் வெறும் எங்கேயும் இதை பற்றி இப்படி வாசித்தேன். அதுபடியால் தான் கேட்கிறேன். அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் இந்த நிலைப்பாட்டை பற்றி?
ம் ம்.
இந்த அதாவது வாழும் பொழுதே ஸ்வர்க்கத்தை அனுபவித்தல் என்று ஒன்று இருக்கிறது. அது ஒன்று.
ஆமாம். ம்.
இதில் இன்னும் கொஞ்சமாக சொன்னால் நான் சொல்லுவேன், வாழும் பொழுதே இறையை அனுபவித்தல், அதைத்தான் அங்கே இருக்கிறது.
அதான் முக்கியம்.
அதாவது இந்த உலகத்திலே இந்த உடம்பிலே இருக்கும் பொழுதே